வணக்கம், என் பேர் சந்திரனுங்க. ஈரோடு மாவட்டம், சத்தி வட்டம், புதுப்பூர்கடை கிராமம், பற்றமங்கலங்க. நம்மளுக்கு 4 ஏக்கரை பூமி இருக்குங்க. காலங்காலமாக பயிர்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லா பயிரும் பண்ணிகிட்ருக்குறோம். வாழை, மல்லி, முல்லை இதெல்லாம் போட்டிருக்குறேங்க. இதை வந்து முன்னே வந்து மூட்டை மூட்டையாக யூரியா, டிஏபி அது இதெல்லாம் போட்டிருந்தேங்க. அதில் வந்து அவ்வளோ ஒரு இது இல்லை அப்படின்ட்டு ராஜநகர் சொசைட்டி மூலயமா நானோ யூரியா, நானோ டிஏபி, சகாரிகா இதெல்லாம் கொடுத்தாங்க. இப்கோ கம்பெனி மூலயமா அவங்க வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இதை வந்து ப்ரே பண்ணி காட்டினாங்க. ஒரு அரை ஏக்கரா காட்டினாங்க. நல்ல குரோத்தெல்லாம் நல்லா வருதுங்க. மல்லி அருமையாக இருக்குதுங்க. நல்ல தளவெல்லாம் அருமையாக வந்திருக்குது. அனைத்து விவசாயிகளையும் இதை வாங்கி பயன்படுத்தலாங்க. மூட்டை மூட்டையாக போட்டு மண்ணுக்குள்ளே போடுறத விட இதை வந்து மேலே ட்ரைன் பண்ணலாம். மேலே சகாரியெல்லாம் கீழேயும் விடலாங்க, சொட்டு நீர்லேயும் விடலாம். இது அனைத்து விவசாயிகளுக்கும் வாங்கி பயனடையலாம். இதை கொண்டு வந்த இப்கோ கம்பெனிக்கு ரொம்ப நன்றிங்க.